தாம்பரத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுடன் போலீசார் கலந்தாய்வு செய்தனர். மதுபோதையில் ஆட்டோ ஓட்டினாலோ பொதுமக்களுக்கு இடையூறு செய்தாலோ கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தாம்பரம் போலீசார் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தனர். சென்னை தாம்பரம் பேருந்து நிலையத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஆட்டோ ஓட்டுநர் கார்த்திக் ராஜா என்பவர் ஆட்டோ நிறுத்தத்தில் ஏற்பட்ட தகராறில் மற்றொரு ஆட்டோ ஓட்டுநர் ஆனந்தன் மற்றும் கூட்டாளிகளால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில் தாம்பரம் காவல் உதவி ஆணையாளர் நெல்சன், காவல் ஆய்வாளர் பாலமுரளி சுந்தரம் ஆகியோர் தாம்பரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் ஆட்டோ சங்க நிர்வாகிகளுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியை போலீசார் நடத்தினர். இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். ஆட்டோ ஓட்டுநர்களிடையே பிரச்சினை ஏற்பட்டால் அது குறித்து சங்க நிர்வாகிகளிடம் தெரிவிக்க வேண்டுமே தவிர தாங்களாகவே எந்தவித மோதல் முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. புதிதாக எந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுப்பினராக சேர்ந்தாலும் காவல்துறையிடம் முறைப்படி தெரிவிக்க வேண்டும். ஓட்டுநர்கள் கட்டாயமாக சீருடையில் ஆட்டோவை இயக்க வேண்டும். ஒழுக்க நெறிமுறைகளை மீறி ஆட்டோ ஓட்டுநர்கள் மதுபோதையில் பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்பட்டால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஷேர் ஆட்டோக்கள் ஆர் டி ஓ வழிகாட்டுதலின்படி செயல்பட வேண்டும் என்று அறிவுரை கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் ஆட்டோ ஓட்டுநர் உரிமம், auto permit, Aadhaar card, cellphone எண் உள்ளிட்ட அவர்களின் தகவல்களை பெற்ற போலீசார் முறையாக அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆட்டோ நிறுத்தத்தில் போக்குவரத்துக்கு இடையூறு இன்றி பயணிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என தெரிவித்தனர்.
உதவி ஆணையர் வந்தாங்க, விதிமுறைகள், நடைமுறைகள், அறிவுரைகள் சொன்னாங்க. அதை ஏற்றுக்கிட்டு செயல்படுறது உங்கள் பங்கு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. கேஸ் போடுறது வந்து அது வேற விஷயம். அந்த விஷயத்துக்கு வந்து பேசக்கூடாது. நீங்கள் அதை தவிர்த்து வந்தால் மோட்டர் வெஹிக்கிள் கேஸு ரொம்ப கிளியராக தான் போடுறோம். யாரையும் வந்து ஆட்டோக்காரங்க வந்து பிடிச்சி போடுறது டூ வீலரில் ஹெல்மெட் போடாமல் போகிறத கொஞ்சம் பிடிக்கிறாங்க, சீட் பெல்ட் போடாத ஆட்டோக்காரங்க பெரும்பாலும் தவிர்த்துறோம் தவிர்த்துறோம். ஏன்னா அவங்க அவங்க வாழ்வாதாரம் சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை தவிர்த்து, சார் இந்த இடத்துல இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் சார், பஸ் ஸ்டாண்டில் இந்த ஃபெசிலிட்டி இருக்குது சார், அந்த முக்கியமாக தெரிஞ்சுக்கங்க. ரெண்டே ரெண்டு ஸ்டாண்டு தான் ஜிஓ படி இருக்குது. இவ்வளோ ஸ்டாண்டு இருக்கிறதுக்கும் காவல்துறை, மாநகராட்சி எல்லாம் இருந்து செய்கிறோம்னா நம்ம தாம்பரத்தில் இவ்வளோ பேர் இருக்குது, இவ்வளோ பேர் பின்னாடி உங்கள் குடும்பம் முக்கியமாக தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் இடத்துக்கு போகாதீங்க. நீங்கள் தாம்பரம் ஆட்டோ ஸ்டாண்டு அந்த இதுக்கு பா பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கீங்க. அது உங்களுக்கு தான் வியாதி. அது அது உங்கள் ஆரோக்கியத்தை சுத்தமாக இருக்கணும். ஸ்மோக்கிங்கில் ரெண்டு வகை இருக்குது, ஆக்டிவ் ஸ்மோக்கர், பேசிவ் ஸ்மோக்கர். நீங்கள் அவன் சிகரெட் குடிக்கிறான்னு நினச்சி நின்றுடாதீங்க. அது உங்களை அதிகமாக பாதிக்கும். யார் வந்து இன்னொருத்தன் புகை வெளியே வந்து சுவாசிக்கிறானோ அவனுக்கு தான் பாதிப்பு அதிகம்.
அதனால பேசி ஸ்மோக்கராக இருந்தாலுமே யாரையுமே உங்கள் ஏரியாவுக்குள்ள சிகரெட் குடிக்க அனுமதிக்காது. எங்களுக்கு இருக்கிற சொல்லுங்க, யூரின் போகிறது அனுமதிக்காது. இது எங்களுடைய கோரிக்கை. இது வந்து கட்டாயம் கிடையாது. பட் ஒழுக்கமாக இருந்தோம்னா, நம்ம இடம் சுத்தமாக இருந்தோம்னா இன்னும் நல்லா இருக்குங்கிறது எங்கள் அபிப்பிராயம். இப்போ உங்கள்கிட்ட மைக்கு தர்றோம், உங்கள் கோரிக்கை.
அடுத்தது அதில் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கண்டிப்பாக யூனிஃபார்மில் இருங்க. இந்த சண்டே மட்டும் யூனிஃபார்ம் இல்லாமல் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதையுமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். யூனிஃபார்ம்னா தான் நீங்கள் இந்த ஆட்டோ ஸ்டாண்டை சேர்ந்தவர், ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கலாம். லுங்கியை கட்டிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்தாங்கன்னா கண்டிப்பாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். அதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், சரிங்களா? நீங்கள் யாராவது பேசணும், ஏதாவது கோரிக்கைகள் இருந்தால் அதை சொல்லலாம்.
இரண்டு ஜியோ சங்கம் சொன்ன ஒன்று அம்பேத்கர் சங்கம் எங்கள் ஜியோ ஒன்று, என்கலா ஸ்டாண்டு ஜியோ ஒன்று, அன்னை திமுக அண்ணா திமுக சங்கம் ஒன்று. இரண்டு சங்கங்களும் சேர்ந்து தான் ஒன்றா தான் இருப்போம். எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் ஒரே பேரில் நாயக்கபுரத்தில் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் சிறப்பாக பணியாற்றி வருகிறோம். ஐயா அவர்களினுடைய அனைவரும் ஐயா அனைவரும் வர சொன்னவர்களுக்கு ரொம்ப நன்றி. ஐயா ஒரு கோரிக்கைகள் என்ன சொன்னாலும், ஏற்கனவே நாங்கள் ஷேர் ஆட்டோ அங்கே வந்து நிற்கிறதுனால ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தாம் மாதம் நாங்கள் ஒரு மனு கொடுத்தோம் பொதுப்படியாக. ஐயா, இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ ஓட்டுறவர்கள் டம்மு கஞ்சா இது மாதிரி பல வகை வகைகள் கஞ்சா ஆட்டோ ஸ்டாண்ட்லேயே ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாமே செய்கிறாங்க ஐயா. அதால் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொண்டு கொடுக்குறோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அந்த அந்த அதையும் ஐயாக்கிட்ட சப்மிட் பண்ணியிருக்கிறோம். அதால் எங்களுக்கு அந்த சங்கத்தில் யாரும் இடையூறு இல்லாமல் நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் சங்கத்தில் உறுப்பினராக இருந்து தலைவராகவும் இருக்கிறோம். எங்களுக்கு பணிந்தோறும் பணி ஐயா அவர்கள் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமாம், இப்போ அவர் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை வர்றது இந்த இரவு நேரத்தில் தான் வர்ற மாதிரி தெரியும். இரவு நேரத்தில் நம்ம ஆட்டோ போடுறது கா பகலில் காலையிலலாம் வந்து நம்ம ஓப்பன் இதில் இருக்கோம், நிறையா மூவ்மெண்ட் இருக்குது. இப்போ நைட்டு நேரம் நீங்கள் ஏதோ சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீட்டுக்கு போயிடணும், அங்கே படுத்திருக்கக்கூடாது. நான் இங்கே நைட்டு இங்கே தான் ஆட்டோவில் படுத்திருப்பேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்று சவாரி இருந்தீங்கன்னா சவாரி பண்ணுங்கள், இல்லை தேவையில்லாமல் அங்கே படுத்துக்கக்கூடாது. Thank you. கண்டிப்பாக நைட்டு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு seven நம்ம வந்து டிக்கெட்டிங் மாதிரி அங்கே போட சொல்லியிருக்கு. விரைவில் ஒரு பத்து இருபது நாள் நம்ம அதில் ஒரு ஓபியே நம்ம கட்டுற மாதிரி சொல்லியிருக்கோம்.
உயர் திரு ஐயா அவர்களும் அவர்களுக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் ஆட்டோ ஓட்டுநர் தொழிலாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பிஜேபி ஆட்டோ ஓட்டுநர் அமைப்புச்சாரா நல சங்கம் பஸ் ஸ்டாண்டில் உள்ளது. அங்கே எவ்வளவோ பிரச்சனைகள் நிறையாக நடந்திருக்கிறது. இந்த பிரச்சனை நடந்ததுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்தோம். இதே காவல்துறை, தாம்பரம் காவல்துறை ஆய்வாளர் அதிகாரிகளுக்கு நன்றாகவே தெரியும். நாம் நம்மளை நம்பி பொதுமக்கள் வருகிறார்கள். அவர்கள் வரும்பொழுது அவர்களிடம் நாம் ஒழுக்கமாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். சில ஆட்டோ டிரைவர்கள் செய்கிற தவறினால் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், இது உங்களுக்கு தெரியும். ஆனால் தொண்ணூறு சதவீதம் எல்லோருக்கும் தெரியும், பத்து சதவீதம் யாருக்கும் தெரியாது. ஐயா அவர்கள் கவர்மெண்ட் சர்வன்ட், நாம் பப்ளிக் சர்வன்ட். பப்ளிக்கு நாம் ஒழுங்காக நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால் நாம் காவல்துறையிடம் நன்றாக பேர் எடுப்போம். ஆகையால் ஐயா ஒன்று மட்டும் சொல்கிறேன், எங்கள் ஆட்டோ சங்க ஓரத்தில் ஒருவன் செல்லு குடித்து கொண்டு ஓடினால் அவனை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தோம். ஒருவன் தாலி அறுத்தான், அவனை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தோம். ஒருவன் வந்து கொண்டே இருந்தான், கீழே விழுந்தான், அவன் இறந்தான். அப்பொழுதும் காவல்துறைக்கு தெரிவித்தோம். இதே போல் இங்கு வந்து போகும் அதிகாரி ஐயா அவர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அங்கு என்னென்ன நடக்கிறது, அங்கு என்னென்ன போகிறது. ஆனால் அங்கு நாங்கள் இருக்கும் வரை காவல்துறைக்கு நாங்கள் துணையாக தான் இருக்கிறோம். ஆகையால் எங்களுக்கு அங்கே உங்களுடைய அன்பு தேவை. அதை உங்களிடம் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா சொன்னாங்க. நூற்றி எட்டு பேர் இருந்தப்போ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர்னால ஒரு பெரிய இஷ்யூன்னா அதுதான் ஹைலைட் பண்ணப்படுது. இவங்க தொண்ணூற்றி எட்டு பேர் நல்லா இருக்காங்கன்னு பேப்பரில் போட போகிறது. பிரச்சனை என்ன நடந்ததோ அதை தான் போடுவோம். அவர் அது நல்லா சொன்னார். அதனால் அந்த ரெண்டு பேரையும் நீங்கள் உங்கள் சைடு கொண்டு வர்றதுக்கான முயற்சியில் மீதி இருக்கிறவங்க இருக்கணும். அதான் நாங்கள் திருப்பி திருப்பி சொல்கிறோம். சார் நாங்கள் பண்ணலை, ஒரு நாலு பேர் புதுசாக வந்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க, வெளியே இருந்து கொண்டு வந்துட்டாங்க, இதற்கான இடம் கொடுக்காம வச்சுக்கணும். நம்ம எந்த, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், எந்த பார்ட்டியாக இருங்க, எந்த இருங்க, நம்ம ஆட்டோ தொழிலாளி அப்படிங்கிறதுல ஒன்றா இருக்கணும். Thank you. வேறு யாரும் பேசணுமா?
ஷேர் ஆட்டோ ஷேர் ஆட்டோவை ஒழுங்குபடுத்துவதற்காக ரெகுலராக ஆட்டோ போடுறாங்க. இவங்க வந்து கியூ படி கொடுக்குறாங்க, அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. இந்த ஷேர் ஆட்டோ அங்கேருந்து அப்படியே லைனில் வர்றாங்க. அதில் உங்களுக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி அந்த இஷ்யூ வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் அதை முறைப்படுத்தணும். நம்ம அந்த ஆர்டிஓவையும் ஒரு நாள் வர சொல்கிறோம். அவங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது, என்ன மாதிரி நீங்கள் ஓட்டணும், எந்த டைமிங்கு, எந்த ரூட்டு அப்படிங்கிறத தெ- தெளிவுபடுத்தணும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒவ்வொரு இடத்துல ஓட்டுறதுனால தான் ரெகுலர் ஸ்டாண்டு உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் அந்த ஒரு இஷ்யூ வருது, அதில் ஒரு மோட்டிவ் ஆகுது, அதில் ஒரு பிரச்சனை வருது. அதனால் கண்டிப்பாக ஷேர் ஓட்டர்ஸுக்கு என்ன மாதிரி லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க, என்ன ரூட்டு கொடுத்துருக்காங்க, என்ன டைமிங் கொடுத்துருக்காங்க, நான் ஆர்டிஓவோட கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்கள் கூட will have a meeting. Thank you. வேறு யாரும் பேசணுமா?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.